வாசி யோவான் 8வது அதிகாரம், யோவான் 8:31-32. இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீசன். நல்லா புரிஞ்சுளுங்க, கர்த்தருடைய வாக்கை உள்ளபடி கேட்டு அதை விசுவாசித்து அதற்கு கீழ்ப்படிஞ்சிருந்தால் நீங்கள் சீசன். இயேசு அப்பத்தை எடுத்து பிட்டு யாருக்கு கொடுத்தார்? மத்தேயு 26:26 ஒரு விசை வாசிக்க கேட்போம். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீசர்களுக்கு கொடுத்து, இது வாங்கி யாருக்கு கொடுத்தார்? சீசர்களுக்கு. இப்ப 8வது அதிகாரம் 32வது வசனத்தை வாசி. எது? யோவான் 8:31 வாசி. இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, என் வார்த்தையை உள்ளபடி கேட்டு அதில் நிலைத்திருந்தால் எனக்கு சீசன், இல்லாவிட்டால் அயோக்கியன், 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 துன்மார்க்கன். ஆண்டவருடைய உபதேசத்துக்கு கீழ்ப்படியாமல் மனமந்த வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருடைய உடன்படிக்கையை அபத்தமாக்கி போடுகிற யாரா இருந்தாலும் அவர்களுக்கு ஐயோ, அவர்களுக்கு ஐயோ, அவர்களுக்கு ஐயோ. வாசி 31 ஒரு விசை கூட. இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, என் வார்த்தையில் கேட்டு உள்ளபடி கேட்டு நிலைத்திருந்தால் மெய்யாகவே சத்தியம் போட்டு சொல்லுகிறார், சத்தியமா நீங்கள் எனக்கு சீசராய் இருப்பீர்கள். அந்த வசனம் முடிஞ்சில்ல? அடுத்த வசனம் வாசி. சத்தியத்தையும் அறிவீர்கள். வேற ஒருத்தனும் விடுதலையாக்க வேண்டிய அவசியம் இல்லை. சத்தியம் என்கிற இயேசுனுடைய உபதேசத்தை உள்ளபடி கேட்டு அதில் நிலைத்திருந்தால் இயேசுவை நீங்கள் அறிந்தீர்கள், இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார். சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென் சொல்லு, ஆமென் சொல்லு, ஆமென் சொல்லு. கர்த்தருடைய வாக்கு உள்ளபடி கேட்காம மனமந்த வாக்கை கேட்டு, உலக மனுஷனுடைய வாக்கை கேட்டு, உலக தீர்க்கதரிசியின் போர்வையில் இருக்கிற உள்ளவனின் வாக்கை கேட்டு, உலக சுவிசேஷத்தை கேட்டு நீங்கள் சத்தியத்தை அறியாமல் இருந்தால், இயேசுவை அறியாமல் இருந்தால் இயேசு உங்களை விடுதலையாக்க மாட்டார்.